அம்மா தானே அடிச்சாங்க, இதுக்கு போய் அழுகலாமா கண்ணா என்று அழுது கொண்டிருந்த 4 வயது குழந்தையை சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தார் அப்பா. சமாதானமாகாமல் கோபத்துடன் துள்ளி துள்ளி அழுது கொண்டிருந்த குழந்தை திடீரென அழுகையை நிறுத்திவிட்டு தன் தந்தையை பார்த்து, யோ, உனக்கு அம்மா கிட்ட அடி வாங்கி பழகி போச்சு, ஆனா எனக்கு வலிக்குதியா என்று சொன்னது. தாளாட்டி சீராட்டி ஒரு வழியாக தன் மகனை பெரியவனாக்கி நன்றாக படிக்க வைத்தார். இது போன்று அவன் தவறுகளை உணராமல் மேலும் மேலும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி அவன் தந்தையை மேலும் காயப்படுத்துகிறான். இப்படி கோபத்தில் தடுமாறி நிதானம் இழந்து பதற்றம், மன அழுத்தம் இவற்றில் சிக்கிக்கொண்டு தவிக்கும் இந்த மகனின் வாழ்க்கை கதையை கர்மா என்ற தலைப்பில் சிறுகதையாக எனது கற்பனையில் பயணிப்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இது கார்த்திக் இன்வைட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karma sirukathai. ஒரு நாள் காலையில், தம்பி பல்ல விளக்கிட்டு டீ குடிடா என்று சொன்ன தகப்பனை கொஞ்சம் கூட அலட்டி கொள்ளாமல், டேய் தகப்பா, அந்த பிஸ்கட்டை எடுத்துக்கொடு என்று கேட்டான். காலை கடமையை முடிக்க கழிவறைக்கு சென்ற பையன் கையில் கூடவே கைபேசியையும் எடுத்து செல்வான். இங்க கூட இந்த போனை கையிலேயே எடுத்துட்டு போறியே, அந்த போனுக்கு கொஞ்சம் கூட ஓய்வு கொடுக்க கூடாதா என்று அவன் தந்தை கூற, நாலேஜ் டெவலப் பண்றேன், கிடைச்ச டைமை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் என்று சொல்வான். உங்க நாலேஜை டெவலப் பண்றதுக்கு ஒரு நேரங்காலம் இல்லையா? பல்லு வளர்க்குற நேரம், பாத்ரூம் போற நேரத்துல தான் உங்க நாலேஜ் அப்படியே டெவலப் பண்ணுவீங்களோ என்று கேட்க, சாப்பிட்டு முடித்து விட்ட தட்டை டமால் என்று சிங்கிள் போட்டுவிட்டு கல்லூரிக்கு கிளம்பி கொண்டிருந்தான். டே, இப்படியே ரோட்ல போகும்போது போனை பார்த்துட்டே போ, எவனாவது வந்து இடிக்க போறான், வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியான்னு கேட்பான், அவங்கிட்ட சொல்லு நாலேஜை டெவலப் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லு என்றார் அப்பா. இந்த ஆளு கிடக்கிறான்னு எதையும் கண்டு கொள்ளாமல் ரோட்டில் நடந்து கொண்டே மொபைலில் ஷார்ட்ஸ் பார்த்து கொண்டே பல் இழித்து கொண்டு சென்று கொண்டிருந்தான். அப்போது செல்ஃபி எடுக்க வந்த ரசிகனை நடிகர் சிவகுமார் அவர்கள் போனை தட்டிவிட்டது போல யாரோ திக்கென்று பக்கவாட்டில் மோதியது போல் தடுமாறி கீழே விழுந்தான். கோபத்தினால் நிதானம் இழந்து, அறிவில்லையா, மலமாடு மாதிரி இப்படி மேல வந்து மோதரையே என்று திட்டிக் கொண்டே நிமிர்ந்து பார்த்தான். அங்கே உண்மையில் ஒரு மலமாடுதான் நின்று கொண்டிருந்தது. அடிபட்ட மண்டையை தேய்த்து கொண்டே சேற்றில் விழுந்த செல்போனை எடுத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் திரு திருவென முழித்துக் கொண்டு நின்று கொண்டிருக்க, இந்த நிலைமையில் அவனை பார்த்த அவனது தந்தை நாலேஜ் நாலேஜ் என்று கிண்டல் செய்தார். ஒரு செல்போன் வாங்கி கொடுப்பா என்று மகன் அப்பாவிடம் பணிவாக கேட்டான். எப்போதும் தன் மகன் இவ்வளவு பணிவாக தந்தையிடம் நடந்து கொண்டதே இல்லை. திடீரென அன்பு மழை பொழியவும் இரண்டாம் நாளிலேயே ஒரு நல்ல 5G mobile ஒன்று வாங்கி கொடுத்தார். இதை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரர், பரவாயில்லையே, பையன் போன் கேட்ட உடனே வாங்கி கொடுத்துட்டீங்களே, நல்ல அப்பா நீங்க, போனை பார்த்துட்டு படிக்கிறத விட்டுற போறான், படிப்புல கொஞ்சம் கவனத்தை செலுத்த சொல்லுங்கன்னு சொன்னதும், ஐயோ படிக்கிறதெல்லாம் நல்லா படிச்சுக்கிறான், இன்னைக்கு காலையில படிக்க ஆரம்பிச்சவன் போதுண்டா எந்திரிடான்னு சொல்லியும் எந்திரிக்கவே இல்லை, சாயங்காலம் 5 மணி ஆயிடுச்சுன்னா பாத்துக்கங்களேன். இதுல என்ன ஹைலைட்னா, டே இன்னைக்கு எக்ஸாம்டான்னு சொல்லியும் பையன் எந்திரிக்கவே இல்ல, காலையில இருந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறான், யார் சொன்னாலும் படிக்கிறத மட்டும் நிறுத்தவே மாட்டான்னு சொன்னாரு. இப்படி ஒரு எக்ஸாமுக்கும் போகாம அப்பாவோட அன்பையும் புரிஞ்சுக்காம பாதியிலேயே தன் கல்லூரி படிப்பை முடித்துக் கொண்டான். அரசு கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றிய அவரது தந்தைக்கு வாத்தியார் மகன் மக்கு என்ற பெயரை வாங்கி கொடுத்தான். தனது ஆசிரியர் பணியில் இருந்து ஓய்வு பெற்றும் பெரிய சேமிப்பு எதுவும் இல்லாததால் ஒரு பாத்திரக்கடையில் வந்து கணக்கு பார்க்கும் வேலைக்கு வந்து சேர்ந்தார் அவரது அப்பா. சார், சொம்பை எடுத்துட்டு போய் நம்ம தெருமுனையில் இருக்கிற காஃபி கடையில 2 காஃபி வாங்கிட்டு வந்துருங்க என்று முதலாளி சொன்னார். எல்லாம் தலைவிதி என்று நினைத்தபடி சொம்பை தூக்கி கொண்டு காஃபி வாங்கி வந்தவர் அடுத்த நாளிலிருந்து வேலைக்கு வரவில்லை. ஒருவேளை இந்த பெரியவர் காஃபி வாங்கிட்டு வர சொன்னதாலேயோ என்னவோ வேலைக்கு வராம நின்னுட்டாருங்களா என்று கடைப்பையன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க அப்பா போய் வாங்கிட்டு வந்த காஃபி கடையில தான் அவர் பையன் எப்பயும் உட்காந்து சிகரெட் பிடிப்பாயா. அன்னைக்கு அவர் போன நேரம் பார்த்து 2 காஃபி பார்சல் அப்படின்னு இவங்க அப்பா சொல்லவும், இவங்க அப்பா தான் பக்கத்துல நிக்கிறதுங்கிறது கூட தெரியாம அவன் பையன் ஒரு சிகரெட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்கவும் 2 பேரும் நேருக்கு நேர் பாத்துக்கிட்டாங்க. பையன் கையில சிகரெட்டு, அப்பா கையில சொம்பு. என்ன ஒரு கிளைமாக்ஸ் பத்தியா என்று முதலாளி சொன்னார். இந்த நிலைமையில அப்பாவை கொண்டு வந்து விட்டுட்டேனேன்னு முதன் முதலாக அவனுக்கு புத்தி வந்தது. அப்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பான்னு அப்பாவை கட்டி தழுவி அழுதான். அப்பா ஒன்றும் பேசவில்லை. அடுத்த வருடம் அவர் அப்பா எதுவும் சொல்லாமலேயே அவன் கல்லூரிக்கு போய் படிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் அப்பாவிடம், ஏம்பா என் மேல கோபமே வரலையா உங்களுக்கு என்று தந்தையிடம் மகன் கேட்க, அதற்கு அவர், உன் வயதில் நான் என் தந்தையை அவ்வளவு காயப்படுத்தி இருக்கிறேன், மதிக்காமல் நடந்து இருக்கிறேன். அந்த கர்மாதான் எனக்கு இப்போது நடக்கிறது. நான் என்ன செய்தேனோ அதுவே எனக்கு திரும்புகிறது. இதைத்தான் கர்மா என்று சொல்வார்களோ என்னவோ என்றார். அப்பா தன் மகனின் முன்னே தான் செய்த தவறை உணர்ந்தபோது மகனின் மனதில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. மகனின் இந்த மாற்றத்தால் அப்பாவின் மனம் நெகிழ்ந்தது. எல்லா அப்பாக்களுமே ராஜாவாக இருப்பதில்லை. ஆனால் எல்லா பிள்ளைகளுமே இளவரசர்களாகவும் இளவரசிகளாகவும் தான் என்றுமே வளர்க்கப்படுகிறார்கள். நண்பர்களே, இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கார்த்திக் இன்வைட்ஸ்க்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.